மிக விரைவாக என்னை அழைத்தமைக்கு நன்றி கன்னி ஒரு அற்புதமான தமிழ் டைட்டில் கன்னி என்பது பரிசுத்தம் தூய்மையான எந்த கரையும் படையாத ஒரு பெண் தமிழுக்கு அது ஒரு அற்புதமான பேர் கன்னிப்பெண் கன்னி கழியாதவள் என்று நம்முடைய சான்றோர்கள் அழைப்பார்கள் அப்படி ஒரு அற்புதமான டைட்டலை வைத்திருக்கிற தம்பி சிவா மாயோன் சிவா கூடவே ஊர் பேரை வச்சு துறப்பாடி மாயோனே மறக்கல துறப்பாடியே மறக்கல நம்ம சிவா திறமை நிறைந்திருக்கிறது பேச்சு குறைந்திருக்கிறது திறமை நிறைந்திருக்கிறது அவர் தொட்டு இருக்கிற கதை கரு இருக்கிறதே தமிழ் பாரம்பரியம் தமிழ் கலாச்சாரம் தமிழ் பண்பாடு அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு அற்புதமான கரு சித்த வைத்தியம் நம்முடைய பேரரசு கூட பேர் உரையாற்றினார் பல பேர் பேருக்கு அரசா இருப்பாங்க பேருக்கு ஆசிரியர் பாருங்கள் பேராசிரியர் உண்மையிலேயே ஒரு அற்புதமான விஷயங்களை எல்லா விஷயத்தையும் தொட்டார் விளக்கம் தந்தார் அதான் அறிவுபூர்வமான விஷயம் சித்த மருத்துவம் ஒரு காலத்தில் சிதைந்திருந்தது யாரும் ஏறெடுத்து பார்க்காமல் இருந்தார்கள் அலோபதிக்கு போய்ட்ருந்தாங்க தலையில் வலினா காலில் எக்ஸ்ரே எடுப்பான் டாக்டர் ஏன்னா அவன் எக்ஸ்ரே மிஷின் சும்மா இருக்க பல டாக்டர்கள் படிச்சுட்டு வந்து கோட்டீஸ்வரன் ஆயிட்டாங்க சித்த மருத்துவரின் சிறப்பு எப்போ தெரிஞ்சதுன்னா கொரோனான்னு ஒரு கொடிய நோய் வந்த பிறகு படித்தவன் படிக்காதவன் அத்தனை பேரும் அலோபதிக்கு போறத சித்த மருந்தை தேடி போனாங்க இன்னைக்கும் இன்னைக்கு சித்த மருத்துவ கடைகளை பார்த்தா மக்கள் நிறைஞ்சிருக்காங்க சைடு எஃபெக்ட் இல்லாதது உடலுக்கு உரு வலு சேர்ப்பது உடல் அந்த மருந்து ஒவ்வொன்றுமே இலையிலிருந்து காயிலிருந்து கனியிலிருந்து வேர்ல ஒரு மரம் நம்ம இயற்கை எண்ணெய் தந்தால் அந்த மரம் செடி கொடி அதிலேருந்து வருகிற மரு அது சத்து அது எந்த வகையில் விஷமாகாது அலோபதி சில நேரத்தில் பக்க விளைவை ஏற்படுத்துடும் சித்த மருந்து நம்பிக்கையோடு சாப்பிட்லாம் இன்னைக்கு பாருங்கள் இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் சித்தா மிகப்பெரிய மருத்துவமனைகள் உருவாக போதும் ஆக அந்த அந்த விஷயத்தை இந்த படத்தில் அற்புதமாக சொல்லியிருக்காரு ஹீரோயினையும் மற்ற கேரக்டர்லாம் வச்சு எனக்கு இங்கே நான் இது ஒரு இது சக்தி சரவணன் கூப்பிட்டார் நிறைய ஃபங்க்ஷன் நம்ம பிஆர்ஓ சகோதரர்கள் கூப்பிடுவாங்க சரி சிறு முதலிட்ட படம் நம்ம போய் வாழ்த்தணும்னு நான் பேரரசு உதயகுமார் பாக்யராஜ் வர்றோம் இந்த படத்தையே ரொம்ப சாதாரணமாக நினச்சி தான் வந்தேன் ஆனால் இந்த மேடை ஒரு அற்புதமான மேடையாக அமைந்து விட்டது பேசின ஒவ்வொருத்தரும் ஆத்மார்த்தமா ஆழ் மனதிலிருந்து வாழ்த்தினாங்க நம்ம வில்லனா நடித்த தொப்பி போட்ட தம்பி இருக்கார அவர் தன்னுடைய அனுபவங்கள் எல்லாம் மிக ஆழமாக எடுத்து சொன்னார் தயாரிப்பாளர் மீது உள்ள அக்கறையை சொன்னார் சிலர் கதை திருடுகிற வேதனையை சொன்னார் அந்த ரெண்டு பொண்ணுக்கு அப்பா நடிக்கிற தம்பி பேர்னு மணிமாறன் ஆத்மார்த்தமா பேசினார் தாரா தாரா அவங்க பேசும்போது பார்த்தேன் நம்ம படம் நாங்க வேலை செய்தோம் நாங்க எடுத்தோம் நாங்க லொக்கேஷன் போனோம் இந்த வார்த்தை ஒவ்வொருத்தருக்கும் வேணும் தயாரிப்பாளர் வேணும் பணம் கொடுக்குற கருவூல மாதிரி நினைக்கிறானுங்க தயாரிப்பாளரோட இணைந்து நடிகர்கள் இயக்குனர்கள் இயக்குனர் முதல் இயக்குனர் முக்கியம் இயக்குனர் இல்லாமல் படமே இல்லை அதே போல் தயாரிப்பாளர் இல்லாமல் படம் இல்லை தயாரிப்பாளர் காசு போட்டு தேங்காய் பூ பழம் வாங்கி பூஜை போட்டால் தான் உங்களுக்கு எல்லாருக்கும் வேலை அதே போல் கடைசியில் பூசணிக்காய் வாங்கி உடைக்கணும் அதுக்கும் தேங்க இப்படி ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தணும் ஒரு இசையமைப்பாளர் ரூமில் போட்டு டியூன் போட்டால் அது உலகத்துக்கு பரவிடாது அந்த தயாரிப்பால் அவருக்கு வேண்டிய தண்ணி பாட்டிலேருந்து எல்லாம் வாங்கி கொடுத்து டியூனை வாங்கி ஒரு கவிஞர் அழைத்து பாடல் நம்ம போல கவிஞர் அழைத்து பாடல் எழுதி வைத்து பிறகு ஒரு நல்ல பாடகர் வைத்து பாட வைத்து நல்ல பாடல் உருவான பிறகு அதை இப்படி இசை வெளியிட்டு விழாவுக்கு அதுக்கு ஒரு ஐம்பது லட்சம் செலவு பண்ணி அதை உலகுக்கு அறிமுகப்படுத்தினா அது தயாரிப்பாளர் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை இருக்கிற செலவு அவர் செய்த வேலைக்கு பணம் கொடுத்துட்டார் ஆக இந்த பாட்டு முழுவதும் தயாரிப்பாளர் மட்டுமே சொந்தம் அது என்ன சட்டம் என்னன்னா சொல்லட்டும் ஆத்மீகமாக ஆன்மீகமாக நினச்சி பாருங்க ஆத்மாவை நினச்சி பாருங்க எல்லாத்துக்கும் நம்ம பணம் கொடுத்துட்றோம் அதுக்குன்னு ஒரு சம்பளம் வாங்கிட்டு எனக்கு சொந்தம் சொன்னால் அது பேராசை ஆனால் அக்ரிமெண்ட்டில் இருந்ததுன்னா கொடுத்தாதணும் அக்ரிமெண்ட் போடும்போதே இந்த படத்துக்கு இசையமைக்க இசையமைக்கிற இசைப்பாளருக்கு இதில் வருகிற வருவாயில் தயாரிப்பாளர் ஃபிஃப்டி பர்சன்ட் இசையமைப்பாளர் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கவிஞர் ட்வென் பர்சன்ட் பாடகர் டென் பர்சன்ட் ஒரு அக்ரிமெண்ட் போட்டால் அதை நம்ம ஆனர் பண்ணணும் அதை மறுத்து வாதனெலாம் பண்ணக்கூடாது ஆக முதல் போடுகிற முதலாளியை துரோகம் செய்துவிட்டு நான் மட்டுமே சம்பாதிக்க நினச்சி இன்னைக்கு எத்தனை தயாரிப்பாளர்கள் வருவாய் இல்லாமல் வறுமையில் வாடுறாங்க உங்க எல்லாருக்கும் தெரியும் என்னுடைய மீடியா சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையை நான் எங்களை விட நீங்கள் தான் அதிகமாக தெரிஞ்சு வச்சிருக்கீங்க ஆகவே ஒரு படம் எடுக்கிற போது இப்படிப்பட்ட ஒரு குழு இணைந்து தயாரிப்பாளர் செல்வராஜ் ஒரு தங்கமான எப்படி இப்படி ஒரு நட்பு கிடைச்சிதுன்னு பார்த்தா முதல்ல தயாரிப்பாளர் தங்கமான உள்ளம் எல்லாருக்கும் பெரிய மரியாதை கொடுத்துருக்காரு யாருக்கும் பாக்கி வைக்கல எல்லாரும் நிறைவா அன்போடு நடத்தி மரியாதையோடு நடத்தியிருக்கார் அதனால் எல்லாரும் அவரை சூழ்ந்து இந்த படம் வெற்றி பெறணும்னு பாருங்க இந்த படத்தை டேட் அறிவிப்பு பதினேழு ரிலீஸ் சரவணன் டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறார் ஆகவே ஒரு படம் வெற்றி பெற வேண்டும் என்றால் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தயாரிப்பாளர் கை கொடுக்கணும் துணை நிற்கணும் நான் அதனால் இந்த கண்ணி நிச்சயம் தமிழ் மக்களின் மனதிலே ஒரு நல்ல இடம் பெறும் வசூல் தரும் தயாரிப்பாளர் மீண்டும் படம் எடுப்பார் என சொல்லி இது தமிழ் பாரம்பரியம் கலாச்சாரம் பண்பாடு மிக்க கதையானதால் நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற சில அவலங்கள் ஒன்று ரெண்டு ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்க விரும்புகிறேன் அதாவது தமிழ் பண்பாடு கலாச்சாரன்னா ஒருவனுக்கு ஒருத்தி என வாழ்வது அப்படி பல பேர் நம்ம சினிமா உலகத்தில் பலர் காதலித்து நடிக நடிகர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எங்கள் பாக்யராஜ் பூர்ணிமா ஒரு பெரிய உதாரணம் இன்ற வரைக்கும் ஒரு இன்பமான வாழ்க்கை பிறருக்கு எடுத்துக்காட்டுகிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இப்போ சில காலமாக இதை எதுக்கு சொல்கிறேன்னா தமிழக இளைஞர்கள் இதை ஃபாலோ பண்ணிடக்கூடாது எப்படி நடிகர்களை இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க நடிகை பேண்ட்டு கிழிஞ்ச பேண்ட்டு போட்டால் அதை ஸ்டைலாக போட்டுக்கிறான் தலையை கோதி விட்டுக்கிட்டா தலையை கழிச்சி விட்டுக்கிறான் அதுபோல் வாழ்க்கையும் பின்பற்றினால் தமிழ் பண்பாடு கலாச்சாரம் என்ன ஆகும் போன மாதம் தனுஷும் ஐஸ்வர்யோ கோர்ட்டுக்கு போய் விவாகரத்து அது ஒரு பெரிய பரபரப்பு உண்டாச்சு தமிழ் மக்கள் வேதனைப்பட்டார்கள் இதுக்காக படம் எடுக்கிறோம் இப்படி ஒரு பண்பாடு மணமக்கள் ரெண்டு குழந்தையை விட்டுட்டு நாங்க பிரிஞ்சு போகிறோன்னா அந்த குழந்தைகள் கதி என்ன அந்த குடும்பத்து மாபெரும் தலைவன் உலகம் அறிந்த தலைவன் அவருடைய மனசு எப்படி வேதனைப்படும் பெற்ற அப்பா அம்மா வேதனைப்படும் பிறந்த குழந்தைகள் ரெண்டு சிங்க குட்டிகள் எவ்வளோ வேதனைப்படன்னு கூட பார்க்காம கோர்ட்டுக்கு போயிட்டாங்க நம்ம தமிழ் மக்கள் வேதனைப்பட்டாங்க என் வேதனை அவங்க ரசிகர்கள் இதை ஃபாலோ பண்ணிடக்கூடாது அந்த வேதனை இப்போ புதுசாக பார்த்தா ஜிவி குமார் ஜிவி பிரகாஷ் அண்டு சைந்தவி சைந்தவி நல்ல பொண்ணு ஏன்னா முதல் பாட்டு என்னுடைய உணர்ச்சிகள் படத்தில் பாடிச்சு நல்ல பிள்ளை ஒழுக்குவான அருமையான பிள்ளை அது தான் லவ் பண்ணி மேரேஜ் லவ் பண்ணும்போது மனதை முழுமையாக மு புரிந்துக்கிட்டு தான் லவ் பண்ணுறீங்க கல்யாண ஆன பிறகு ஏன் கஷ்டப்பட வச்சு வருது இருக்கிறத விட்டு கொடுத்து வாழ்ந்தவன் கெட்டு போவதில்லை ஆகவே இந்த மாதிரி கோர்ட்டுக்கு போனால் இப்போ சாஃப்ட்வேர் கம்பெனியில் நிறைய பதினைஞ்சி நாளில் லவ் ஒரு மாதம் வாழ்க்கை மூணாவது மாதம் டைவர்ஸு நிறைய நடக்குது கோர்ட்டு ஃபுல்லாக இருக்குது அந்த பண்பாடு சினிமாக்காரெல்லாம் வளர்ந்து கூடாதுன்ற வேதனையில் தான் இதை நான் சொன்னேன் கைகோப்பி வணங்குறேன் கணவன் மனைவியாக தொடர்ந்து வாழுங்கள் இன்ப வாழ்க்கை வாழுங்கள் நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்து இந்த நாட்டுக்கு தந்து செழிப்போடு வாழுங்கள் என்று சொல்லி இந்த கன்னி தமிழ் பண்பாடு கலாச்சாரம் சித்தா எல்லாமே தமிழ் சம்பந்தப்பட்ட தமிழ் உணர்வுகள் தமிழர்களின் உள்ளம் சம்பந்தப்பட்ட படம் நிச்சயம் ஒவ்வொரு தமிழனின் உள்ளத்திலும் நிலைக்கும் இந்த சித்த வைத்தியம் மிக பெருகும் ஆக இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் இசையமைப்பாளருக்கும் எடிட்டர் மற்ற நடிகர்கள் அதில் உழைத்த அத்தனை தொழிலாளிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வெல்க கன்னிப்பெண் கண்டிப்படம் வாழ்க